அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சேதி. அஞ்சனா கர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தியோக் சுகதி. சூரியன் சிம்மராசிக்குள்ள நுழையக்கூடிய அந்த தருணம், சொந்த வீட்டில் சூரியனுடைய சஞ்சாரம், இந்த ரெண்டு ராசிக்காரர்களுடைய உடல் நலத்திலும் கவனம். அதே சமயம் சொந்த வீட்டில் சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கும் பொழுது ஒரு மூணு ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் ஜாக்பாட்டும் எடுத்து கொடுக்கும். சூரியன் தான் வந்து பிரதானம், சூரியன் தான் வந்து ஆட்சி, சூரியன் தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, சூரியன்னா தலை, சூரியன்னா உடல், பதவி, நீதிபதி, இப்படி பல வகையில் வந்து சூரியனை வந்து பெருமையாக நிறைய விஷயங்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய ஆதிக்கம் நம்மளுடைய சுயஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம கையில் கிடச்சி நிற்காமல் போயிடும். சில பதவிகள், சில பொருளாதாரங்கள், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கிற மாதிரி இருந்து கடைசியில் காணல் நீராக போயிடும். அப்போ சூரியனுடைய ஆதிக்கம் ரொம்ப ஜாதகத்தில் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. சூரியனை மையமாக வைத்துத்தான் சந்திரன், சந்திரனை மையமாக வைத்துத்தான் இதர கிரகங்களுடைய வேலை. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் மிக முக்கிய கிரகங்களாக கருதப்படக்கூடிய அமைப்பு. இது ரெண்டும் ஒன்று சேர்த்து தான் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் மேலையாகவே வருது. பிரதானக்காரர்களாக என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் இந்த சிம்மத்தினுடைய ஆட்சி, அதாவது ஒரு வருஷம் கழித்து உள்ளே வரார். இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீட்டுக்கு வராரு. இது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு மூணு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது தான் இந்த அமைப்பு. அப்போ குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தனது ராசியை மாற்றக்கூடிய அமைப்பு, ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றக்கூடிய அமைப்பு. இந்த சூரியனுடைய சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கராந்தி என்று சொல்லப்படக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து சிம்மராசிக்குள்ளே நுழையக்கூடிய அமைப்பு. இப்படி சூரியனுடைய சஞ்சாரம் வந்து சொந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் எந்த ராசிக்காரர்கள் நல் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ பதினாறாம் தேதி அன்று, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று இரவு ஏழு முப்பத்தி ரெண்டு மணிக்கு சிம்மராசிக்குள்ளே சூரியன் நுழைகிறார். செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியில் சஞ்சாரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த அந்த ஒரு மாத பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை செப்டம்பர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது எந்த மாதிரியான ஒரு தாத்பரியத்தை, எந்த மாதிரியான குரோத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதுக்கு என் சூரியனுடைய ஆட்சி, சூரியனுடைய உச்சம்னு சொல்லணும்னா மேஷத்தில். அப்போ முதல் வந்து பார்த்திங்கன்னா மேஷம் ஐந்தாம் வீட்டில் நுழையக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராசிகள் வந்து குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். போட்டித் தேர்வு தயாரி அந்த எக்ஸாமுக்கெல்லாம் தயாராகி வரவர்களுக்கெல்லாம் இது ஒரு பயனுள்ளதாக ஒரு காலகட்டம். அப்ராடு போய் படிக்கக்கூடிய விஷயங்கள், மேற்படிப்புக்குண்டான விஷயங்கள் எல்லாம் இதை நடத்தி கொடுக்கும். நிதிநிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவாக இருக்கும். நீண்ட காலமாக நிலை வந்த பொருளாதார நெருக்கடி தற்போது முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் மரியாதையெல்லாம் அழகு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மகத்தான வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக, நல்ல நிதி ஆதாயங்களை எல்லாம் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த சூரியனுடைய பெயர்ச்சி, சிம்மத்தினுடைய சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு அடுத்ததாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டால் ரிஷபராசி. இந்த ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து நான்காம் வீட்டில் நுழையக்கூடிய ஒரு அமைப்பு. நான்கு அப்படின்னாவே சுகஸ்தானம்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது சுக்கிரனுடைய வீடாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருள் பொருளாதாரம் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் எல்லாம் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நிலவி வந்த அந்த காழ்ப்புணர்ச்சி சிக்கல்கள், தடை, கோர்ட்டு கேஸ் சம்பந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு க்ளோஸ் ஆக போகுது. உங்கள் கவனம் வந்து உங்கள் இலக்கில், அதாவது உங்களுடைய லட்சியங்களை நோக்கி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். சூரியனாவே வளர்ச்சி, ஒரு சூரியனாவே வெளிச்சம். அப்போ ரொம்ப நாளாக அவங்க வாழ்க்கையில் முடங்கி கிடந்த விஷயங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர போகிறார் சூரிய பகவான். ஸோ அந்த ஒரு மாத காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் புதுசாக ஒரு வேலையை ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தில் சூரிய பகவானுடைய அலைநிலையை பொறுத்து நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க. அதுவும் உங்கள் ஜாதகம் உங்கள் லக்னத்துக்கு வந்து சூரியன் நல்ல யோகியாக இருந்தார், நல்லவராக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக இறங்கி பண்ணிடலாம். அவயோகியாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக யோசித்து செய்ய வேண்டிய சூழ்நிலை காலகட்டம். பல நன்மைகளுடன் நல்ல மாற்றங்களை கொடுக்க கொடுப்பதற்காக சூரிய பகவான் உள்ள வராரு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் தான் உள்ள வரார் சிம்மத்துக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த சிம்மத்தில் சூரியன் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கிற ஆள், தான் ரோட்டில் போகிறது தான் கரெக்டுன்னு போயிட்டுருக்கக்கூடிய நபர்கள். அத்தகைய சூழ்நிலை வந்து இந்த ராசியைச் சேர்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகத்தான ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் நம்பிக்கையை வளரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக நிலவில் இந்த பணிகள் எல்லாம் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய பணிகள் எல்லாம் சிறப்பதற்காக நிறைய அவார்டு, ரெகக்னேஷனு, ஹைக்கு, ப்ரமோஷனு எல்லாமே வந்து இத்தனை நாளாக ரொம்ப நாளாக கிடைக்க தடைபட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். கண்டிப்பாக நீங்கள் முன்னேறும்போது மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கும். ஏன்னா அந்த சிம்மம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா அட்மினுடைய அமைப்பு, அதாவது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறது. அப்போது அந்த அடுத்த கட்டத்துக்கு நகர்றது, ஒரு பத்து இருபது பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அந்த சிம்மத்தினுடைய அமைப்பு நன்றாக இருக்குது.
பெரிய பொறுப்புகள் வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அப்ராடு போகிறதுக்குண்டான மாற்றங்கள், வேலை விஷயமாக வெளிநாடு போகக்கூடிய மாற்றங்கள், வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பண ஆதாயம், அதாவது நிறைய பணம் வருவதற்குண்டான வேலை மாற்றங்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் கிடைக்க போகுது, ஆஃபர் லெட்டர் கிடைக்க போகுது. டக்குன்னு நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். அதாங்க விஷயம். காலம் வரும்போது பயன்படுத்திக்கணும். தங்கள் சொந்த வியாபாரத்தை வைத்திருப்பவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒப்பந்தங்கள் அல்லது ஆர்டர்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரிசீவ் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் சிம்மத்தில் வரக்கூடிய சூரியன் ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு மேலே ரிஷபம், மேஷம், அதே மாதிரி சிம்மம், அதுக்கு அடுத்தது எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சூ கடகராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அவயோகியாக இருந்தாலுமே கூட இங்கே குருவினுடைய அமைப்பு உச்சம் கடகல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து கடகராசிக்காரர்களுக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் இந்த சூரியனால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வர்றது மகரம். ஸோ இந்த மகரம் வந்து எட்டாவது வீட்டை வந்து ஆட்சி செய்வது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பகை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ஹெல்த்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் சனியோ சூரியனோ நல்லா இருக்கணும், நல்ல இடத்துல இருந்தால் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு கேட்டு பண்ணுங்கள், அவசரப்பட்டு பண்ணாதீங்க. சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற நிதி சுமையை குறைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பல வகையில் மேற்றம். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் உங்கள் லக்னத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சனியாக இருந்தாலுமே கூட சூரியனுடைய சஞ்சாரம் வந்து பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பகையாக போயிடும். ஸோ அதனால் உங்கள் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் சொந்த ராசியிலும் திருமணமாகவும் வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட அந்த கூட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து சூரிய பகவானுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால ஜாக்கிரதையாக இருங்க. ஆரோக்கியமற்ற உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல திடீர் நிகழ்வுகள், மன அமைதியின்மை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஹெல்த்தை நீங்கள் நல்லாவே பார்த்துக்கிட்டாவே போதும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போயிருங்க, குடும்பத்தில் விட்டு கொடுத்து போயிருங்க, பல வகையில் நல்லதை கொடுக்கும். அப்போ மகரம் கும்பத்துக்கு வந்து கொஞ்சம் அன்ஃபேவராக இருக்குது. மேஷம், அதே மாதிரி சிம்மம், ரிஷபம், கடகம் இதெல்லாம் கொஞ்சம் அனுகூலமாக இருக்குது. காலத்தை சரியாக பயன்படுத்தி திட்டமிட்டு செயல்படுத்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த சூரியனுடைய சஞ்சாரம் சிம்மராசிக்குள்ளே நுழையும் போது ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு மேல் மிகப்பெரிய வெற்றி இந்த ராசிக்காரர்கள் பெறுவார்கள் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் வேறொரு இணைவை பற்றி பேசலாம். அதுக்கு முதல்ல உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் தடுக்கிறா, யார் முடக்கிறா, எங்கேருந்து பிரச்சனை வருது, எங்கே அதை எப்படி சரி பண்ணணுங்கிற விஷயம் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அதை சரி செய்ய முடியும். அது இல்லைன்னா அது கடைசி வரைக்கும் நீங்கள் இன்னும் நூறு ஜோசியர்கிட்ட பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக, ரிசல்ட் வராதுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ டீட்டெயிலாக கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.